மாவு பிசையும் போது தண்ணி சேர்க்காம எப்படிங்க chappathi மாவு பிசையிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆச்சரியமான ஒரு கேள்வியாக இருக்கலாம். அதை விட சுவையாக ரொம்ப கலர்ஃபுல்லாக பார்க்கும்போதே chappathi எடுத்து சாப்பிடணும்னு தோணக்கூடிய அளவுக்கு ரொம்ப சுவையாகவும் நல்ல ஆரோக்கியம் நிறைந்ததாகவும் இருக்கக்கூடிய அளவில் நம்ம இன்றைக்கி chappathi செய்ய போகிறோம். கூடவே இப்போ நான் காமிக்கிற இந்த chappathi மாவை நான் என்ன சேர்த்து பிசைஞ்சிருக்கேன், இதை எந்த மாதிரி சுவையுள்ளதாக ஆக்கியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது ரொம்பவே சீக்ரெட்டான ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். முதல் முதல்ல நான் ட்ரை பண்ண ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக வந்தது. அதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். chappathi ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரக்கூடியதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணலாம். அது நல்லா உப்பி வரும். நம்ம chappathi சுடும்போதே நல்லா உப்பி வரும். அதை எப்படி அதை செய்யலாம் அப்படிங்கிறதும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். chappathi பிரியர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். வாங்க ரெசிபி பார்க்கலாம். டிப் நம்பர் 1 நம்ம பார்க்க போகிறது பரங்கிக்காய். பரங்கிக்காய் வந்து அரசாணிக்கான்னு சொல்லுவாங்க, பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, சிவப்பு பூசணின்னு சொல்லுவாங்க, பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த பரங்கிக்காயை துண்டு துண்டாக வெட்டிட்டு நல்லா தண்ணி தெளித்து ஸ்டீம் குக் பண்ணிக்கோங்க. நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதை நல்லா பல்ப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு தண்ணிக்கு பதிலாக இந்த பரங்கிக்காய் பல்ப் சேர்த்துக்கோங்க. பரங்கிக்காய் எவ்வளோ வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாங்க. டயபெட்டிஸ்க்கு இது ஒரு நல்ல அருமருந்துன்னு சொல்கிறாங்க. பசிக்கும் போது எல்லாமே பரங்கிக்காய் சாப்பிட்லாம். இது கேலரிஸ் ரொம்ப கம்மி, உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த பல்ப்பில் கொஞ்சோண்டு கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பல்ப்பை தண்ணிக்கு பதிலாக நீங்கள் ஒரு கப் பல்ப் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 1.5 கப்பு வரைக்கும் மாவு எடுக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி இதை சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சு செஞ்சு பாருங்கள். chappathi ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் அடுத்ததாக முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி எதுவானாலும் இதையும் அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் துருவி கூட கிரேட்டடு ஃபார்ம்லையும் நீங்கள் இதை செய்யலாம். இதில் நிறைய சாறு இருக்கிறதுனால தண்ணி தேவைப்படாது. இதை அப்படியே chappathi மாவில் சேர்த்துட்டு இதுக்கு அளவாக மாவு சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சாறு இருக்கோ அதுக்கு அளவாக மாவு சேர்த்துட்டு ஓமம் கசக்கி சேர்த்துக்கோங்க. கசக்கி சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா chappathi ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு chappathi சூப்பராக இருக்கும். மூணாவதாக நம்ம பார்க்குறது பீட்ரூட். பீட்ரூட்டில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. குழந்தைகள் இது விரும்பி சாப்பிடுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த chappathi வந்து நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி காய்கறிகள் ஒரு நாளைக்கு ஒரு நிறமாக நீங்கள் காய்கறிகள் சேர்க்கும்போது உடம்பு ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம செய்கிற பதார்த்தமும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போனாலுமே ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ரொம்ப சாஃப்டான chappathi செய்யணுன்னா இந்த மாதிரி காய்கறிகள் அரைச்சி செய்யுங்க. நீங்கள் ரெகுலராக chappathi செய்கிறவங்கன்னா இந்த டிப்ஸு இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம வந்து இதே போல் பீட்ரூட் மாதிரியே பச்சை பட்டாணி, பச்சை நிறம் கொடுக்கக்கூடிய பச்சை பட்டாணி. இது சீசனில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் ஃப்ரோசன் பட்டாணி கிடைக்கும். அதையும் நீங்கள் வாங்கி அரைச்சிக்கலாம். இது எதுவுமே குக் பண்ண வேண்டாம். பரங்கிக்காய் மட்டும் குக் பண்ணி எடுக்கலாம்.
அதே போல் பட்டாணியை வந்து குக் பண்ணவே வேண்டாம். பச்சை மிளகாயும் சீரகமும் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு இதுக்கு தகுந்த அளவு மாவு சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா chappathi நல்லா க்ரீன் கலரில் சூப்பர் டேஸ்ட்டாக சாஃப்டாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆலு பராத்தான்னு செய்வோம் இல்லையா, அந்த இடத்துல அந்த உருளைக்கிழங்குக்கு பதிலாக சக்கரவள்ளி கிழங்கு இதை வேக வச்சு தோல் உரிச்சிட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்திக்கு ஒரு நல்ல ஸ்வீட்டான மைல்டாக ஒரு சாஃப்டான டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்குல chappathi பண்ணி பாருங்கள். இதோட டீட்டெயிலான வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை மேஷ் பண்ணி ஆளுக்கு பதிலாக செஞ்சு பாருங்கள். கசூரி மேத்தி சேர்த்து சூப்பர் சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு காரம் அந்த மாதிரி chappathi வேணும் அப்படின்னா நல்ல பழுத்த தக்காளி, சிவப்பு தக்காளி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு சீரகம், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி பல்பாக்கிக்கோங்க. இந்த பல்ப்புக்கு தேவையான அளவு மாவு சேர்த்துக்கோங்க. தண்ணியே சேர்க்காம இந்த பல்ப்பை வச்சு பிசைஞ்சு chappathi செஞ்சு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக அட்டகாசமான ஒரு வித்தியாசமான சுவையெல்லாம் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டான chappathi வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாழைப்பழம் ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. நல்ல வாசமாகவும் இருக்கும். அந்த மணமும் சுவையும் மைல்டான இனிப்பு சுவையும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வாழைப்பழத்தை நல்லா தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ணிவிட்டு வெண்ணெயும் இதுக்கு நல்லா லேயர் லேயராக ஃபார்ம் ஆகிறதுக்கு எல்லா சப்பாத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்துக்கலாம், அல்லது ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பழ சப்பாத்திக்கு பனானாவும் இந்த பட்டரும் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரும் 2 பனானாவும் சேர்த்திங்கன்னா ஒரு 2 கப்பு மாவுக்கு சரியாக இருக்கும். இது நல்லா மேஷ் பண்ணிவிட்டு பட்டரும் மேஷ்டு பனானாவும் வச்சுட்டு கொஞ்சோண்டு சுகர் சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக ஸ்வீட்டாக அட்டகாசமான chappathi கிடைக்கும். இதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். பிஸ்கட் மாதிரி இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபைனலாக நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டுடே ஸ்பெஷல் சீக்ரெட் ரெசிபி இளநீர் chappathi. இளநீர் எடுத்துகிட்டு ஒரு நல்ல பெரிய கப்பில் ஒரு டம்ளர் வரும் தாராளமாக. அந்த இளநீரில் உள்ளே இருக்க எலசான அந்த தேங்காய் பகுதி வலுன்னு சொல்லுவோம்ல, அதையும் எடுத்து நல்லா உங்களுக்கு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு அந்த இளநீ தண்ணியோடு சேர்த்துட்டு அந்த மாவில் சேர்த்து பிசைஞ்சு பாருங்கள். லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. வெண்ணெய் வேணும்னாலும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா அருமையாக கிடைக்கும். நான் இந்த சப்பாத்தியை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் தேய்ச்சிருக்கேன். நீங்கள் எல்லா சப்பாத்தியும், நான் இது வரைக்கும் சொன்ன எல்லா டிப்ஸில் உள்ள சப்பாத்தியுமே ஷேப் தேய்க்கும் போது ட்ரையாங்கிள் ஷேப்பில் தேய்ச்சிங்கன்னா நல்ல லேயர் லேயராக கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கு நம்ம எந்த சப்பாத்திக்கும் எண்ணெய் அதிகம் சேர்க்கணுங்கிறதே கிடையாதுங்க. இந்த மாதிரி செஞ்சாவே நல்லா சூப்பர்பாக கிளம்பி வரும். chappathi ஒரு தடவை போட்டுட்டு ஒரு 10 செகண்ட் கழித்து திருப்பி விடுங்க. அதை அப்படியே அமுத்தி அமுத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், chappathi நல்லாயிருக்கும். இதுக்கு சென்னா கிரேவி, பன்னீர் கிரேவி எதுனாலுமே காம்பினேஷன் சூப்பர்பாக இருக்கும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே chappathi பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட அனுபவத்தையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.